தொடங்கி நாம் இன்றைய சிந்தனையை தோற்றுவாய் செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நாதாந்த நாடகத்தை நன்றா அருள் செய்தீர், ஓதீர் எழுத்தஞ்சும் உள்ளபடி தீதரவே அஞ்செழுத்து ஈதாயின் அழியும் எழுத்தாய் விடுமோ தஞ்ச அருட்குருவே சாட்சி. நாதாந்த நாடகத்தை நன்றாய் அருள் செய்தீர். நாடகத்தை, இந்த நாடகம் என்பது என்னதுங்க? திருக்கூத்து. திருக்கூத்து இங்க என்ன சொல்றாருங்க? நாடகம் என்று காட்டுகிறார். அப்போ இறைவனது திருக்கூத்தை நன்றாக அருள் செய்தீர். இங்க குருநாதர் சொன்ன வார்த்தை எல்லாம் என்னதுங்க? அருள் தான். அவர் அவரது உபதேசம் மாணவருக்கு என்னதுங்க? அருள். அதனால குருநாதா, என் அறிவு விளங்குமாறு நீங்க என்ன செஞ்சிருக்கிறீங்க? திருக்கூத்தின் இயல்பை எனக்கு காட்டினீர்கள். அது எப்படிப்பட்ட திருக்கூத்து? நாதாந்த நாடகம். நாதாந்த நாடகம், நாதம் கடந்து நிற்கின்ற திருக்கூத்து. முப்பத்தாறு தத்துவங்களை கடந்து நிற்கின்ற இறைவனுடைய திருக்கூத்து. அவன் அவன் ஆடுகிற இடம் எதுங்க? அறிவு. அது எப்படி இருக்கணும்? இந்த பாச பிணிப்பு நீங்கி நிற்கின்ற இடம். அதனால நாதாந்த நாடகத்தை நன்றாய், இங்க நன்றாய் என்பதற்கு என்னதுங்க? என் அறிவு விளங்குமாறு. நன்றாக சொல்றது என்பது எதுங்க? என் அறிவு விளங்குமாறு அருள் செய்தீர் பெருமானே. இப்போ அடுத்த வினா, ஐந்தெழுத்து தானேது? ஐந்தெழுத்து ஏது என்பது அடுத்த வினா. அதை மீண்டும் நினைவுபடுத்துகிறார். ஓதீர் எழுத்தஞ்சும், ஓதீர் எழுத்தஞ்சும் ஓதீர். பெருமானே, அடுத்த வினா நினைவுபடுத்துகிறேன். திருவடிக்கு விண்ணப்பம். பொன்னார் திருவடிக்கு ஒன்று உண்டு விண்ணப்பம். பெருமானே, இந்த ஐந்தெழுத்தையும் கொஞ்சம் என்னன்னு எனக்கு சொல்லுங்க. ஓதீர் ஐந்தெழுத்தும் உள்ளபடி. இங்க உள்ளபடி என்பது என்னதுங்க? என் அறிவு பொருந்துமாறு, என் அறிவில ஐந்தெழுத்தின் இலக்கணம் பொருந்துமாறு நீங்க என்ன செய்யணும்? அஞ்செழுத்தை எனக்கு சொல்லணும். உள்ளபடி ஓதீர் எழுத்தஞ்சும் தீது அறவே ஐந்தெழுத்து ஈதாய். ஐந்தெழுத்தின் பயனையும் சுட்டி காட்டுகிறார். அஞ்செழுத்தை சொன்னா என்ன ஆகுங்க? தீது அரும். அஞ்செழுத்து தீது அரும் என்பது நமக்கு தீது எது? அறியாமை தான். நமக்கு இருக்கிற ஒரே குற்றம் எது? அறியாமை தான். இப்ப அந்த அறியாமை நீங்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கான வாயில் அஞ்செழுத்து தான். அஞ்செழுத்தை விட்டால் நமக்கு அறியாமை நீங்குவதற்கு வாய்ப்பே இல்லை, வேற வழியே கிடையாது. அறியாமை நீங்கணும்னா என்ன செய்யணும்? அஞ்செழுத்து தான். இந்த அஞ்செழுத்து என்ன அஞ்செழுத்துங்க? குருநாதன் உபதேசம்.
குருநாதன் உபதேசத்தின் வழியாக பெறுகிற அஞ்செழுத்து தான். நம்மளா போய் இதை இன்னைக்கு நமச்சிவாயம் சொல்லிடுவோம், நாளைக்கு சிவாய நம்ம சொல்லுவோம்னா அதெல்லாம் கிடையாது. எப்படி பெறணுங்க? உபதேசமாக பெற வேண்டும், உபதேசமாக பெற வேண்டும். எனவே ஓதீர் எழுத்தஞ்சு உள்ளபடி தீரு அறவே அஞ்செழுத்து ஈராகி. பெருமானே, அஞ்செழுத்து நீங்க ஏற்கனவே சொல்லி இருக்கிறீங்க. இப்ப இந்த பாடத்தை கேட்கிற மாணவராகிய மனவாசகம் கடந்தார் அஞ்செழுத்தை பற்றி தெரிந்தவர் தான். ஆனா அந்த ஐந்தெழுத்திலே இருக்கிற ஒரு தடையை இங்க எழுப்புறார். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த அஞ்செழுத்துன்னு சொன்னா நமக்கு தெரியும், ந ம சி வ ய. இப்போ நாம் இந்த தத்துவங்களை பார்க்கிற போது சுத்த தத்துவம் என்று பார்த்தோம் இல்லைங்களா? சுத்த தத்துவம் எத்தனை? அஞ்சு. அதிலே தோன்றுகிறது சுத்த தத்துவத்திலிருந்து தோன்றக்கூடியது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா சொற்பிரபஞ்சம், பொருட்பிரபஞ்சம். சொற்பிரபஞ்சம், பொருட்பிரபஞ்சம். சொல் உலகம், சொல் உலகம், பொருள் உலகம். ரெண்டு உலகம் இருக்கு. உலகம் ரெண்டு வகைப்படும். ஒன்று சொல் உலகு, இன்னொன்று பொருள் உலகு. சொல்லுலகு, பொருள் உலகு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
ஐயா அப்படியே தத்துவங்கள் இருக்குங்க ஐயா.
இதற்கு அத்துவான்னு பேரு. இதற்கு என்ன பேருங்க? அத்துவா. அத்துவானா வழின்னு பேரு. அத்துவா என்பதற்கு வழி. சொல் உலகு மூன்று, சொல் உலகு மூன்று, பொருள் உலகு மூன்று. சொல்லுலகு என்பது மந்திரம், பதம், வண்ணம். இது பதினொன்னு, இது எண்பத்தி ஒன்னு, இது ஐம்பத்தி ஒன்னு. புவனம் இருநூத்தி இருபத்தி நாலு.
தத்துவங்கள் முப்பத்தி ஆறு, கலை ஐந்து. இதெல்லாம் எண்ணிக்கை. இந்த விரிவெல்லாம் சிவபிரகாசத்துல பார்த்துக்கலாம். எவ்வளவு எண்ணிக்கைன்னு மட்டும் பார்த்துக் கொள்ளுங்க. மந்திரங்கள் பதினொன்று, பதினோரு மந்திரம் இருக்கு. மந்திரங்கள் பதினோரு மந்திரம் இருக்கு. என்னென்ன மந்திரங்கிறதெல்லாம் சிவபிரகாசத்துல பார்த்துக்கலாம். எல்லாமே விரிவு அங்க இருக்கு. மந்திரங்கள் பதினொன்று, பதினோரு மந்திரம் இருக்கிறது. பதம், பதம் என்பது என்னதுங்க? எண்பத்தி ஒன்னு. வண்ணம் என்பது ஐம்பத்தி ஒன்று. புவனம் இருநூத்தி இருபத்தி நாலு. தத்துவங்கள் முப்பத்தி ஆறு, கலை ஐந்து. இதுல இப்ப நம்ம எதை பார்த்திருக்கிறோம் உண்மை விளக்கத்துல அப்படின்னா முப்பத்தாறு தத்துவங்கள் பார்த்திருக்கிறோம். தத்துவங்கள் முப்பத்தி ஆறு. நாதம் விந்து முதலாக கடைசியா இருக்கிற மண் தத்துவம் வரைக்கும். சுத்த தத்துவம் அஞ்சு, வித்யா தத்துவம் ஏழு, ஆன்ம தத்துவம் இருபத்தி நான்கு. ஆக தத்துவங்கள் முப்பத்தி ஆறு. நான் ஒவ்வொரு வகுப்புலையும் மீண்டும் மீண்டும் சொல்வது அதுதான். முப்பத்தாறு தத்துவத்தையும் நீங்க கண்ணை மூடுனா உங்களுக்கு இந்த படம் ஞாபகத்துக்கு வரணும். இப்ப கண்ணை மூடுனீங்கன்னா இங்க அஞ்சு, இதுல ஏழு, இதுல இருபத்தி நாலு என்பது உங்களுக்கு அடிப்படையான செய்தி. சைவ சித்தாந்தத்தின் அடிப்படையான செய்தி, மிக மிக முக்கியமான செய்தி. இதை நம்ம அதை புத்தகத்துல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நீங்க அஞ்சு எழுதி வச்சிருக்கிறோம், அப்பப்போ புத்தகத்தை பார்த்து தெரிந்து கொள்ளலாம் என்று நீங்க கருதினால் பல முக்கியமான செய்திகளை நீங்க இழக்க நேரும். நான் மீண்டும் உங்களுக்கு ஒரு முறை ஏன் திரும்ப திரும்ப சொல்றேன்னா, அடுத்து வரக்கூடிய பல செய்திகள் இந்த முப்பத்தாறு தத்துவங்களோடு என்னதுங்க தொடர்புடையது. அப்ப அந்த தொடர்பு உங்களுக்கு புரியணும்னா என்ன இருக்கணும்? இந்த முப்பத்தாறு நினைவுல இருக்கணும். எப்ப கேட்டாலும் முப்பத்தாறு சொல்லணும், வரிசையா சொல்லணும். முதல் தத்துவம் எது, ரெண்டாவது தத்துவம் எது, மூன்றாவது தத்துவம் என்று சொன்னா மேலிருந்து கீழோ அல்லது கீழிருந்து மேலோ நமக்கு அவற்றை சொல்ல தெரிய வேண்டும். மனப்பாடமா தெரியணும். என்னங்க ஐம்பது அறுபது வயசுல வந்து என்ன போய் மனப்பாடம் பண்ண சொல்றீங்களே அப்படின்னு சொன்னா கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனாலும் கூட எதற்குன்னு கேட்டீங்கன்னா பின்னாடி நிறைய செய்திகள் சொல்லும் போத இதோடு தொடர்புபடுத்தி சொல்லுவோம். திடீர்னு கலை அப்படின்னு ஒரு ஒரு தத்துவத்தை சொல்லுவோம். கலை இப்போ இதுல இருந்து பிறக்கிறது, கலையிலிருந்து இந்த தத்துவம் பிறக்குது, இந்த கலையினுடைய தன்மை இது, இந்த தத்துவத்தின் தன்மை இதுன்னு அங்க நாம சொல்லும் போது உங்களுக்கு என்ன வரணும்? இந்த படம் ஞாபகத்துல எந்த தத்துவத்திலிருந்து எந்த தத்துவம் தோன்றுது அப்படிங்கிறது உங்களுக்கு ஞாபகம் வரும். ஒவ்வொரு முறையும் நாம என்ன செய்ய முடியாது, முப்பத்தாறு எழுதி போட்டு காட்ட முடியாது. அப்ப என்ன செய்யணும்? உங்களுக்கு அடிப்படையாக இவற்றை நீங்க மனதில பதிந்து கொள்ள வேண்டும். இது ஒரு நமக்கு வாய்ப்பாடு. வாய்ப்பாடு தெரியலன்னா கணக்கு புரியாது, அதற்கு ஒண்ணும் பண்ண முடியாது. நம்ம ஒரு வகுப்பு ரெண்டு வகுப்புக்கு என்ன செய்யலாம், இந்த முப்பத்தாறை கொஞ்சம் விரிவா நடத்தலாம். ஒவ்வொரு வகுப்புலையும் நம்ம அதையே நடத்தி கொண்டு இருக்க முடியாது. அதற்கு நீங்க கொஞ்சம் என்ன செய்யணும், கொஞ்சம் மெனக்கெடணும். மெனக்கெட்டாதான் சைவ சித்தாந்தம் விளங்கும். எனவே அந்த வகையில முப்பத்தி ஆறு தத்துவங்கள் நாம் பார்த்திருக்கிறோம். இதுல மந்திரம், பதம், வண்ணம். மந்திரம் என்பது இங்க பாத்தீங்கன்னா வண்ணம்னா எழுத்துங்க. வண்ணம்னா இது இது எழுத்து. எழுத்துக்கள் ஐம்பத்தி ஒண்ணு. எங்க பார்த்தோம்? இங்க பார்த்தோமே.
ஓங்காரமே நல் திருவாசி.
ஓங்காரமே நல் திருவாசி உற்றதனில் நீங்கா எழுத்தே நிறை தொடராம். அந்த பாட்டுல பார்த்தோம் தெரியுங்களா? ஓங்காரமே நல் திருவாசி. அந்த திருவாசின்னா திரு நடராஜ பெருமானுக்கு பின்னாடி இருக்கு இல்லைங்களா பிரபை, அது என்ன சொல்லுவாங்க? பிரபை. அதுக்குதான் திருவாசி. பிரபைனா வட சொல்லு, தமிழ் அதுக்கு என்ன பேரு? திருவாசி என்று பேர். அதுல அந்த சுடர், ஒரு நெருப்பு சுடர் இருக்கு இல்லைங்களா, அது எத்தனை இருக்கும்? ஐம்பத்தி ஓரு சுடர் இருக்கும். நடராஜ பெருமானுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சுடர் ஐம்பத்தி ஒன்று. அது ஏன் ஐம்பத்தொன்னு வைக்கிறாங்கன்னா எழுத்துக்கள் ஐம்பத்தி ஒன்று. வடமொழி எழுத்து, வடமொழி எழுத்துக்கள் எத்தனைங்க? ஐம்பத்தி ஒன்று. எனவே கீழே இருந்து பாத்தீங்கன்னா வண்ணம் என்பதற்கு இங்க இந்த கலர் கிடையாது. வண்ணம் போட மூணு இன்னு மூணு சுழின்னு போட்டாதான் வண்ணம். இது என்னதுங்க? ரெண்டு சுழி. இது என்னதுங்க? எழுத்து. எழுத்துக்கள் வடமொழி எழுத்துக்கள் எத்தனைங்க? ஐம்பத்தி ஒன்று. தமிழ் எழுத்துக்களும் இந்த ஐம்பத்தி ஒண்ணுல அடங்கும். நீங்க அதை சுருக்குனீங்கன்னா அந்த ஐம்பத்தி ஒண்ணு அடங்கும். அது நம்ம இலக்கணம் இப்ப வேண்டாம். எனவே எழுத்துக்கள் எத்தனைங்க? ஐம்பத்தி ஒன்று. இந்த எழுத்துக்களில் ஆனது சொல். எழுத்துக்களில் ஆனது என்னங்க? சொல். அதுக்கு என்ன பேருங்க? பதம்னு பேர். தமிழ்ல சொல்லும் போது சொல்லுன்னு சொல்லுவோம், வடமொழியில என்ன சொல்லுவோம்? பதம்னு சொல்லுவோம். இது எழுத்து, எழுத்துக்களிலான சொல். அது எத்தனை? எண்பத்தி ஒண்ணு. இப்ப நீங்க இறைவனது சிறப்புகளை எல்லாம் நீங்க சொற்களாக பிரிக்கிற போது எண்பத்தோரு சொற்கள் வடமொழியில வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. எத்தனை சொல்லுங்க? எண்பத்தி ஒண்ணு. எல்லாத்தையும் அதுக்குள்ள அடக்கிடலாம். ஏனைய சொற்களையும் அதுக்குள்ள அடக்கிடலாம். அப்ப எழுத்துக்கள் ஐம்பத்தி ஒன்று, சொற்கள் எத்தனை? எண்பத்தி ஒன்று. இந்த சொற்களில் ஆனது மந்திரங்கள். ஒரு நாம சொல்றோங்க, ஒரு சொல் இருக்குன்னு சொன்னா, இப்ப நான் வருகிறேன் அப்படின்னு சொன்னா இதுல என்ன இருக்குது? எழுத்து இருக்கு, சொல் இருக்கு, அதனால் சொல்லால் உணர்த்தப்படுகிற பொருள் இருக்கிறது இல்லைங்களா? பல சொற்கள் சேர்ந்தா என்ன வரும்? ஒரு தொடர் வருதா இல்லையா? சொற்றொடர். எழுத்து, சொல், சொற்தொடர், மூணு இருக்கா இல்லைங்களா? அதுதான் இது. இப்போ எழுத்துக்கள் ஐம்பத்தி ஒன்று, எழுத்துக்களான சொற்கள் எண்பத்தி ஒன்று, அதனால் ஆன மந்திரங்கள், இறைவனை குறிக்கக்கூடிய மந்திரங்கள் பதினொன்று, பதினோரு மந்திரம். சிதாகாய மந்திரம் ஆறு, பிரம்ம மந்திரம் அஞ்சு. இந்த மந்திரம் விரிவெல்லாம் இப்ப வேண்டாம், அது பின்னாடி பார்த்துக்கலாம். ஆக நமக்கு இந்த மந்திரங்கள் எத்தனைங்க? பதினோரு மந்திரங்கள், சிறப்பான மந்திரங்கள். சிறப்பான மந்திரம் பதினொன்று. இது எல்லாமே சொல்லுலகுன்னு பேர். இதுக்கு என்ன பேருங்க? சொல்லுலகு. எழுத்து, எழுத்தாலான சொல், சொல்லாலான தொடர் ஆகிய மூன்று.
இந்த மூணு என்னதுங்க? சொல்லுலகுன்னு பேர். இது எதிலிருந்து தோன்றுகிறதுனா நாத தத்துவத்திலிருந்து தோன்றுகிறது. நாதத்திலிருந்து தான் சொல்லுலகு தோன்றுகிறது. அதுபோல பொருள் உலகம் நாதத்திலிருந்து தான் தோன்றுகிறது. ஏன்னா நாதம் விந்துன்னு நாதத்திலிருந்து தான் அடுத்தடுத்து விரிவு வருகிறதா இல்லைங்களா? அதனால புவனம் இருநூத்தி இருபத்தி நாலு இருநூத்தி இருபத்தி நாலு புவனம் இருக்கிறது.
இருநூத்தி நாலு.
தத்துவம் முப்பத்தி ஆறு, கலை ஐந்து, நிவர்த்திகளை, பிரதிஷ்டாகளை, வித்தைகளை, சாந்திகளை, சாந்தி அதீதகளை என்று கலை ஐந்து, அஞ்சு வகையான கலை இருக்கிறது. இது விரிவெல்லாம் இப்ப வேண்டாம். எனவே அஞ்சு கலை, முப்பத்தாறு தத்துவம், இருநூத்தி இருபத்தி நாலு புவனம்.
இருநூத்தி இருபத்தி நாலு.
இப்ப என்ன கேள்வி? இவை எல்லாமே மாயாகாரியம். இது எல்லாம் என்னதுங்க? மாயாகாரியம். ஏன்னா எதிலிருந்து தோன்றுகிறது?
நாதத்திலிருந்து.
நாதத்திலிருந்து தோன்றுகிறது. நாதத்திலிருந்து தோன்றினாலே அது என்னதுங்க? மாயாகாரியம் தான். மாயாகாரியம் என்று சொன்னாலே அவை தோன்றி நின்று ஒடுங்கும். மாயின்னு சொன்னா மாயை தோன்றி நின்று ஒடுங்குகிறதா இல்லையா? அப்ப மாயிலிருந்து தோன்றுகிற உலகங்களும் சரி, என்ன உலகம்? சொல்லுலகம், ஒரு உலகம். இப்ப புவனம் நமக்கு தெரியும், புவனங்கள் தோன்றி நின்று ஒடுங்கும். அதுபோல தத்துவங்கள் தோன்றி நின்று ஒடுங்கும். அதுபோல கலைகளும் தோன்றி நின்று ஒடுங்கும். அதுபோலதான் இந்த எழுத்துக்களும். எழுத்துக்களும் எழுத்தாலான சொல்லும் சொல்லாலான பொருளும் என்ன ஆகும்? தோன்றி நின்று ஒடுங்கும். இப்ப என்ன கேள்வி? இது ஏன் இது இவ்வளவு தூரம் சொல்லியிருக்கிறேன்னா, இப்ப கேள்வியே இதுதான். ஓதீர் எழுத்தஞ்சும் உள்ளபடி தீதரவே அஞ்செழுத்து ஈராயின். அஞ்செழுத்து என்னதுங்க? நம சிவாய, சிவாய நம, அப்படி வரிசையா இருக்கா இல்லைங்களா? இது இது எழுத்து தானே. ந ம சி வா ய, இதெல்லாம் எழுத்து தானே. அப்போ இது தோன்றி நின்று அழியுமே. எழுத்துக்கள் தோன்றி நின்று அழியுமா இல்லையா? அழியும்னு சொன்னீங்க. இந்த அஞ்சு எழுத்து என்னது? தோன்றி நின்று தானே ஒழியும். ஏன்னா இதெல்லாம் எழுத்து தானே. எழுத்துன்னு சொன்னாவே என்னது? எல்லா எழுத்தும் மாயாகாரியம் தான். எல்லா எழுத்துமே மாயாகாரியம் தான். அப்ப இந்த ஐந்து எழுத்து நித்தமா அனித்தமா? நித்தம்னா அழியாதது, அனித்தம்னா தோன்றி நின்று அழியக்கூடியது. இப்ப இந்த அஞ்சு எழுத்து நித்தமா அனித்தமா? குருநாதா எனக்கு கொஞ்சம் சொல்லுங்கன்னு கேட்கிறாரு. புரியுதா இல்லைங்களா? அஞ்செழுத்து நித்தமா அனித்தம், இதுதான் கேள்வி. இதுக்குதான் நான் இது இத்தனை எழுதியிருக்கேன். இது எல்லாமே தோன்றி நின்று அழியும். சொல்லுலகு தோன்றி நின்று அழியும், பொருள் உலகு தோன்றி நின்று அழியும். அஞ்செழுத்து தோன்றி நின்று அழியுமா அழியாதா? அழியாதுன்னு சொன்னா அப்ப எழுத்துக்கள் அழியாதுன்னு சொன்னா சொல்லுலகு அழியக்கூடாது இல்லையா? இல்லையா? அப்ப இது நித்தமா அனித்தமா? அதான் இங்க கேக்குற. தீதரவே அஞ்செழுத்து ஈராயின் அழியும் எழுத்தாய் விடுமே.
எழுத்துன்னு சொன்னாவே என்ன ஆயிரும்? அழிஞ்சிருமே குருநாதா. நீங்க அஞ்செழுத்தும் அனாதி நித்த பொருள் என்று சொல்றீங்களே, அஞ்செழுத்தும் என்னது? அனாதி நித்த பொருள் என்று சொல்கிறீர்களே, இந்த அஞ்செழுத்து நித்தமா அனித்தமா? அஞ்சு எழுத்தை சொல்லுங்கன்னு கேட்கல, அஞ்செழுத்து நித்தமா அனித்தமா என்பது. ஏன்னா அஞ்செழுத்தை பற்றிய செய்திகள் எல்லாம் நம்ம சொல்லியாச்சு. எங்க சொன்னோம்? எங்க சொன்னோம்? நடனம் சொல்லும் போதே சொல்லியாச்சு. புரியுதுங்களா? நடனம் சொல்லும் போதே தூள பஞ்சாக்கரம் சூக்கும பஞ்சாக்கரம்னு சொல்லியாச்சு. அதனால இப்ப தடை என்னன்னா, அஞ்செழுத்து வடிவமா ஆடுறாரு, தூள பஞ்சாக்கரம் சொன்னா இன்ன பையனை கொடுக்கிறாரு, சூக்கும பஞ்சாக்கரம் சொன்னா இன்ன பையனை கொடுக்கிறாருன்னா சொன்னீங்க. ஆனா இந்த அஞ்செழுத்து தோன்றி நின்று அழியுமே என்கின்ற தடைய இந்த பாடல்ல முப்பது நமக்கு எத்தனைங்க முப்பத்தி நா நாற்பது முப்பத்தி ஒன்பதாவது பாடலை கேட்டு அதற்கு விடை நாற்பதுல சொல்றார். உற்ற குறி அழி.